அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் மீண்டும் தர்மமே வெல்லும் என்றளவிற்கு உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல அந்த சந்திரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் புதன் பகவான் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாரு. அந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரனோடு புதன் இணைந்து வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. அதே போல் கன்னிராசியில் புதனும் கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இருபத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இக்காலகட்டங்களில் புதனுடைய வக்ர நிலையின் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவரோடு விரையாதிபதி சூரியனும் தனாதிபதி சுக்கிரனும் இணைந்திருக்கிறாங்க. எனவே இந்த காலகட்டங்களில் தனவரவு என்பது தாராளமாக வந்து கொண்டே இருக்குங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் பண விரயமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல அதே நேரம் விரயங்களும் ஏற்படுங்க. இல்லத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதன் மூலமாக அனாவசிய விரயங்களை தவிர்க்க முடியுங்க. எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்குது. அதே போல் கன்னிராசினியர்களுக்கு புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகம் இணைந்து செயல்படுவதால் இந்த காலகட்டங்கள்ல நன்மைகள் அதிகம் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இருந்தாலும் வக்ரத்தில் புதன் இருப்பதால் இந்த நன்மைகள்ல ஏதாவது ஒரு சில நேரங்கள்ல தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமை காப்பது மிக மிக அவசியங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரத்தில் இருக்கிறாரு. அதற்கு முன் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கு அதிபதியான குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுதுங்க கிரக நிலைகள். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோங்க. நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான்ங்க. இப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகம் ஆகுங்க. ஜோதிட ஆச்சாரியமான மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாருங்க. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு ஞானம் இரண்டிற்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகிறாருங்க. புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாங்க. நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக கூறப்படுது. அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமைங்க. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிரத்ய தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்குதுங்க ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் என்றும், வெண்காந்தல் மலர் கொண்ட கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும், அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்குதுங்க திருவெண்காடு ஸ்தல புராணம். அதே போல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக இருப்பவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் இருக்கும் புதன் பகவானை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்குதுங்க. இப்படிப்பட்ட புதன் பகவான் சந்திரனுடைய ஆட்சி வீட்டில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான புதன் புதன் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. உள்ளத்தில் உற்சாகமும் அமைதியும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இது மாதிரியான நேரங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. உணர்ச்சி வசப்பட்டு யாரையும் எதற்காகவும் எந்த ஒரு சொல்லும் சொல்லிவிட வேண்டாங்க. சில காரியங்கள்ல முடிவெடுப்பது போல் தோன்றினாலும் கடைசி நேரத்தில் கை நழுவி போக வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் அதிக எச்சரிக்கை மிக மிக அவசியங்க. தொழில் பங்குதாரர்களால் தொல்லைகள் ஏற்படுங்க. கடமையில் தோய்வும் பணப்புழக்கத்தில் தடுமாற்றமும் ஏற்படலாங்க. எதையும் யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நேரம் என்பதை தான் கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான்ங்க.
ஆறுக்கு அதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நன்மைதாங்க. அதாவது கெட்டவன் கெட்டுட்டில் கிட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கு ஏற்ப திட்டமிடாது செய்யும் சில காரியங்களும் கூட சனி பகவானுடைய இந்த வக்ரத்தால் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் விதமா அமையிருக்குது. திடீர் உத்தியோக வாய்ப்புகள் வந்து மகிழ்ச்சியை வழங்குங்க. இவ்வளவு நாட்களாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் கூட இக்காலகட்டங்களில் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே நேரத்தில் பஞ்சமாதிபதியாகவும் சனி விளங்குவதால் பிள்ளைகளுடைய வழியில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் போது நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது அவசியங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் முடிவடையாமல் தாமதப்படலாங்க. இது போன்ற நேரத்தில் சனி வழிபாடு மிக மிக அவசியங்க. எனவே யோக பலம் பெற்ற நாளில் சனிக்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாட்டு வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்களில் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. இதனால் அரசாங்க பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல பெயர் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வருங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கனவு நனவாகுங்க. அதாவது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் எளிதில் கிடைக்குங்க. வாழ்க்கைக்கு தேவை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் பூர்த்தியாக இருக்குது. சுப செய்திகள் குடும்பத்தில் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.